வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
sonalika கம்பெனி தயாரிப்பு DI 30 பக்பான்கிற ஒரு 30 HP mini tractor மற்றும் சக்திமான் ரோட்டோவேட்டர் மற்றும் பார்த்தீங்கன்னா 5 கொத்து கொக்கி கலப்பை மற்றும் 3 கொத்து ஆம் கலப்பை சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக்கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்க அந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year 2021 model வண்டி. வண்டியோட ரன்னிங் hours பார்த்தீங்கன்னா 830 மணி நேரம் ஓடி இருக்குது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 30 HP பவரில் ஒரு mini tractor இது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் உள்ளது. இது ஒரு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு பேக் டயர் வந்து ஒரு 70% உள்ளது. ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 30% உள்ளது. ஃப்ரண்ட் வெயிட்டும் இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்தளவுக்கு டாப் இருக்குது. இப்போ இந்த வண்டியோட கொடுக்கக்கூடிய இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா, முதலாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டிங்கன்னா சக்திமான் கம்பெனி தயாரிப்பு ஒரு 36 பிளேடு மினி ரோட்டோவேட்டர் கொடுக்குறாங்க. அதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து 3 கொத்து ஆம் கலப்பை வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது இம்ப்ளிமெண்ட் பார்த்தீங்கன்னா 5 கொத்து கொக்கி கலப்பையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு வண்டி ரொட்டவேட்டர் வேணும்னாலும் தனியாக வாங்கிக்கலாம், இல்லைன்னா இந்த கலப்பைகளை சேர்த்து கூட வாங்கிக்கலாம். இந்த mini tractor திருப்பூர் மாவட்டத்துக்கு அருகில் உள்ளது. இப்போ இந்த வண்டியோட விலையை பார்த்துக்குவோம். அதாவது Sonalika 30 HP mini tractor மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு 36 பிளேடு ரொட்டவேட்டர் மற்றும் 3 கொத்து ஆம் கலப்பை மற்றும் 5 கொத்து கொக்கி கலப்பை, இது எல்லாம் சேர்ந்து அவங்க மொத்த விலையாக 4,65,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இதுவே உங்களுக்கு வந்து வண்டி ரொட்டவேட்டர் மட்டும் வேணும்னா அவங்களோட கேட்கும் விலை பார்த்தீங்கன்னா 4,10,000 ரூபா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் விலையை குறைச்சிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸு ப்ரைஸ் கிடையாது.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள்.
நன்றி, வணக்கம்.